ஹவுதீஸுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய அந்த மோதல்கள் எல்லாம் ஒரு புது உச்சத்தை தொட்டிருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு மெயினான 4 ரீசன் என்னன்னா, கடந்த ஒரு 24 மணி நேரத்தில் 2 முறை அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள் மேலே அவங்க இருக்கக்கூடிய லொக்கேஷன்ஸை நோக்கி ஹவுதீஸ் அவங்களோட 20க்கும் அதிகமான ஏவுகணைகளை செலுத்தி ஒரு தாக்குதல் முயற்சியை இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஏன் இப்போ இவங்க சம்பந்தமே இல்லாமல் பண்ணணும் அப்படின்னா, அமெரிக்கா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அடிச்சாங்க, அதுக்கான ரிவெஞ்சை இப்போ எடுக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இப்போ நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிறதுக்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி சரியா நம்மளோட இந்தியன் டைம்ல பார்த்தோன்னா நள்ளிரவு 1 மணி அளவுல ஹவுதிஸோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய சனா ப்ராவின்ஸ் மேல 10 இடங்களுக்கும் அதிகமா அமெரிக்காவோட போர் விமானங்கள் குண்டு வீச்சை நடத்தியிருக்காங்க. ஸோ இதுக்கு பதில் கொடுக்குற விதமாக தான் ஹவுதிஸ் இந்த ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க. இதுல ஹவுதிஸோட ஒரு ட்ரோனை அமெரிக்கா இன்டர்செப்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பத்தின தகவல்களை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. Middle ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டெபிலிட்டின்றது இப்போ அந்த இடத்துல சுத்தமாக கிடையாது. இதுக்கு வந்து பின்னாடி பல பிரச்சனைகள் இல்லை பல விதமான காரணங்கள் இருந்தாலும் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஹமாஸ் விசஸ் இஸ்ரேல் என்ற ஒரு போரும், ஈரானோட அணு ஆயுதம் சம்பந்தப்பட்ட அந்த அறிவிப்புகளும், அந்த ஈரானோட அணு ஆயுத நிலையங்களுக்கு எதிராக எப்ப வேணும்னாலும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து ஒரு தாக்குதலை நடத்தக்கூடும்னு இந்த வகையான செய்திகள் வந்துட்டு இருக்க வரைக்கும் இந்த மத்திய கிழக்குன்றது ஒரு அமைதியை நோக்கி திரும்பவே திரும்பாது. இப்ப திரும்பவும் ஹமாஸுக்கு எதிரான அந்த தாக்குதல்களை இஸ்ரேல் தொடங்கினதுக்கு அப்புறமா பல்வேறு உலக நாடுகள் அதுக்கான கண்டனங்களை தெரிவிச்சாலும் இஸ்ரேல் அவங்களோட நிலைப்பாட்டுல கொஞ்சம் கூட பின்விலகிற மாதிரி இல்லை. திரும்பவும் அதிகப்படியான இந்த குண்டு வீச்சுகள்ன்றது காசா பகுதியில் தொடர்ந்த மாதிரியே தான் இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா இப்ப ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல அடுத்த கட்டமா ஒரு போர் நிறுத்தமானது வர முடியாத அளவுக்கு திரும்பவும் பாதிப்புகளானது அந்த இடத்துல ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதுல புதுசா ஒரு பிரச்சனையா முளைச்சிருக்கிறது என்னன்னு பார்த்தோம்னா சிரியா தான். சிரியாவில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு சொன்னா இஸ்ரேல் அந்த இடத்துல திரும்பவும் ஏதாச்சும் ஒரு பகுதியை பிடிச்சிட்டாங்களா, இல்லை ஹெச்டிஎஸ்க்கும் இந்த எஸ்டிஎஃப்க்கும் நடுவில் திரும்பவும் ஏதாச்சும் பிரச்சனைகள் அதிகமாயிடுச்சான்றது மட்டும்தான் உங்களோட ஒரு பெரிய கேள்வியா இருக்கும். ஆனா இந்த தடவை துருக்கியை காரணமாக வச்சுதான் சிரியாவுக்குள்ள சில பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. துருக்கியில கடந்த ஒரு 2 நாட்களாகவே மக்கள் போராட்டம்ன்றது அதிகமாக நடந்துட்டு இருக்கு அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிராக. இது எந்த அளவுக்கு இப்போ ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்குன்னா, இஸ்தான்புல்ல 10,000க்கும் அதிகமான நபர்கள் ஒரே இடத்துல திரண்டு நடத்தின போராட்டம் அவங்க நாட்டோட அதிபர்கிட்ட இருந்து சரியான பதில் இல்லைன்னு சொல்லிட்டு ரிசர்வ்டு ஃபோர்ஸஸ் எல்லாத்தையும் இப்போ இஸ்தான்புல்லை நோக்கி வர வச்சிருக்காங்க. அந்த இடத்துல பாதுகாப்பு பணிகளையும் அந்த இடத்துல நடக்கக்கூடிய போராட்டங்களை கட்டுப்படுத்துறதுக்காகவும் அந்த இடத்துல அவங்கள பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்படி இப்போ துருக்கிக்கு பேக் ஃபயர் ஆக ஆரம்பிச்சிருக்குன்னா, இந்த பார்டர் ஒட்டிய பகுதி இருக்கும்ல, அங்க இருக்கக்கூடிய மிலிட்டரி பர்சனல்ஸை இந்த போராட்டங்களை கண்ட்ரோல் பண்ற பணிகளுக்காக பார்ஷியலி வித்ட்ரா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் எண்ணிக்கையில் அங்கேருந்து கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ துருக்கிக்குள்ளே இந்த மாதிரி திரும்பவும் ஒரு பெரிய பிரச்சனை அதிகமாச்சுன்னா இவங்களோட அந்த பழைய ராஜ்ய ஒட்டமன் பேரரசு அந்த ஒரு ராஜ்ய கனவு இருக்குல்ல, அதுக்கெல்லாம் இந்த இடத்துல ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக இது மாறும். அது மட்டும் இல்லாமல் இப்போ HTSோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதிகளில் பல இடங்கள்ல சூசைட் வெடிகுண்டு தாக்குதல்களானது நடத்தப்பட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ HTS அமைப்புக்கு வரப்போகிற நாட்களில் சிரியாவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த பொறுப்புன்றது ரொம்பவே ஒரு வெயிட்டேஜ் கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா சிரியான்றது மிடில் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான கீ பிளேயராக இருக்காங்க. இஸ்ரேலாக இருக்கட்டும், லெபனனாக இருக்கட்டும், ஈரான், ஈராக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லா நாடுகளும் எடுத்துக்கிட்டாலும் இந்த சிரியாவில் யார் இன்ஃப்ளூயன்ஸை அதிகமாக வச்சிருக்காங்களோ அவங்களோட கை தான் இந்த மிடில் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓங்கி இருக்கும். இதுக்கு நடுவில் இந்த ஹவுதிஸோட பிரச்சனைன்றது திரும்பவும் எப்பயுமே இல்லாத அளவுக்கு ரொம்ப ஒரு ஹையஸ்ட் டென்ஷன் பாயிண்ட் அட்டைன் பண்ணிருக்குன்னு சொல்லலாம். இதோட பேக் ஸ்டோரி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அமெரிக்கா ஹவுதிஸோட பல பகுதிகள் மேலே அடிக்கிறாங்க. ஒரு 50 நபர்கள் வரைக்கும் இறக்குறாங்க. அதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி ஒரு 2 முறை அமெரிக்காவோட போர்க்கப்பல்களை நாங்கள் அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம். இதில் எங்களோட சில ஏவுகணைகள் அமெரிக்காவோட போர்க்கப்பல் அடிச்சதுன்னு சொல்லிட்டு ஹவுதிஸ் ஒரு கிளைமை கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதுக்கான சப்போர்ட்டிங் எவிடன்ஸ் எதுவும் இல்லை. அமெரிக்கா இதை முற்றிலும் மறுத்துட்டாங்க, இந்த மாதிரி எங்களோட போர்க்கப்பல்களை எந்த ஒரு ஏவுகணையும் தாக்குதல்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு நைட்டு ஒரு 10 இடங்கள்ல சனா ப்ராவின்ஸை சுற்றி ஒரு 10 இடங்கள்ல ஹவுதிஸோட ஆயுதங்கள் சேகரித்து வைக்கப்பட்டிருந்த அந்த குடவுன்ஸும் இவங்களோட அண்டர் கிரவுண்ட் அம்யூனிஷன் டிப்போட்ஸும் எந்தெந்த இடத்துல அவங்கள வெடிபொருட்களை பதுக்கி வச்சிருந்தாங்களோ அதுவும் அது அமெரிக்கா அடிச்சிருக்கிறதா ஒரு செய்தி வெளியில வந்திருக்கு. ஒரு செய்தி வெளியில வந்திருக்கா? அமெரிக்காவோட சென்ட்ரல் கமாண்ட் இதை பத்தின எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடலையே. அப்ப இதை யாரு சொன்னாங்கன்னா வேற யாருமே இல்லை, மெஷர் நியூஸ் ஏஜென்சி. இது ஹவுதிஸால ரன் பண்ணக்கூடிய அவங்களோட ஒரு மீடியா, அவங்களாலே அவங்களோட செய்திகளை வெளியிடுறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்க கிட்ட இருந்து தான் இப்படி ஒரு செய்தியானது வந்திருக்கு. இதோட கேஷுவாலிட்டிஸ் கவுண்ட், எத்தனை பேர் இறந்தாங்க, இதை பற்றின எந்த ஒரு தகவலும் இப்போ வரைக்கும் வெளியில் வரல. மேபி அடுத்த ஒரு 3லேருந்து 4 மணி நேரத்தில் வெளியில் வரலாம். ஏன்னா இன்னும் எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இந்த ஒரு செய்தியை வெளியில் கவர் பண்ண ஆரம்பிக்கல. இது மட்டும் இல்லாமல் ஹவுதிஸோட தலைவர் இந்த ஒரு அட்டாக்கு அப்புறமா அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. கண்டிப்பாக இதுக்கப்புறம் செங்கடல் பகுதியில் எந்த ஒரு அமெரிக்க கப்பலும் நுழையறதுக்கு நாங்கள் விட மாட்டோம். அப்படி ஏதாச்சும் ஒரு போர்க்கப்பல் உள்ள நுழைஞ்சதுனாலும் அது ஹவுதிஸோட ஏவுகணைக்கு பதில் சொல்லிட்டு மட்டும்தான் போகணும். இது வரைக்கும் அமெரிக்காவோட போர்க்கப்பல்களை நாங்கள் ட்ரீட் பண்ண விதம்ன்றது வேற. ஆனால் வரப்போகிற நாட்களில் நாங்கள் அமெரிக்காவோட போர்க்கப்பல்களை கவனிக்க போகிற முறையே மாறப்போகுது. நீங்கள் வேணால் பாருங்க, அமெரிக்கா ஹவுதிஸோட பொசிஷன்ஸ் மேலே ஏண்டா அடிச்சோன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அமெரிக்கா அந்த ஹீட்டை ஃபீல் பண்ணுற அளவுக்கு எங்களோட ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இதுக்கு அமெரிக்கா பதிலுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹவுதிஸ் என்னென்னலாம் பண்ணுறாங்களோ இல்லை ஹவுதிஸால இந்த இடத்துல செங்கடல் பகுதிகளில் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்தப்படுதோ அது எல்லாத்துக்கும் நாங்கள் ஈரானை பதில் சொல்ல வைப்போம். ஏன்னா அவங்களோட ஆயுதங்களை பயன்படுத்தி இல்லை அவங்க அந்த பேக் சப்போர்ட்ல இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆட்டத்தை ஹவுதிஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை நாங்கள் ரொம்ப நாளைக்கு விட மாட்டோம். இந்த பிரச்சனைக்கு காரணமான நபர்களை தண்டிச்சா இந்த பிரச்சனை தாராளமாக முடிஞ்சிடும். இதை நம்ம தமிழ் உள்ளூர் பழமொழியில் சொல்லணும்னா, எரியறதை பிடுங்கினா கொதிக்கிறது அடங்கிடும்னு சொல்லுவாங்க. கீழே வந்து ஒரு பானையில் நீங்கள் வெந்நீரை வச்சு கொதிக்க விட்டுட்டீங்கன்னா கீழே தீ எரி எரி அது மேலே கொதிச்சுட்டே தான் இருக்கும். நீங்கள் எதை போட்டு மூடினாலும் இல்லை என்ன பண்ணாலும் அந்த கொதிக்கிறது நிற்காது. இதை சிம்பிளாக முடிக்கணும்னா கீழே இருக்க அந்த நெருப்பை பிடுங்கி விட்டால் போதும், மேலே கொதிக்கிறது தானாக அடங்கிடும். ஸோ இந்த இடத்துல ஹவுதிஸ்ன்றவங்க ஜஸ்ட் ஒரு ப்ராக்ஸி மட்டும் தான். ஏமனில் இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் ஹவுதிஸ் மாதிரி அந்த இடத்துல நிறைய அமைப்புகள் இருக்காங்க. அவங்க எல்லாரையுமே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது இல்லை இன்டெரக்டாக இந்த இடத்துல அவங்கள ஆண்டுகிட்டு இருக்கிறது ஈரான் மட்டும்தான். ஸோ ஈரானை நாங்கள் அடிச்சோன்னா இது எல்லாத்துக்குமான பிரச்சனையும் முடிஞ்சிடும்னு இப்போ அமெரிக்கா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஈரான் மட்டும் இதுக்கு சும்மா விடுவாங்களா? அந்த கப்பலை பற்றின செய்தி வெளியில் வந்தப்பவே ஈரானோட அந்த IRGCயோட ஒரு அறிவிப்பு வந்துச்சு, பலிஸ்டிக் மிசைலோட மூவ்மெண்ட்ன்றது அந்த இடத்துல அதிகமாக இருக்குன்னு. ஆனால் அந்த செய்தியை நிராகரிச்சிருக்காங்க. அந்த கப்பலோட சில டேட்டாஸையும் கொடுத்துருக்காங்க. ஃபூட்டேஜை பொறுத்த வரைக்கும் இப்போ எடுக்கப்பட்ட ஃபூட்டேஜ்ன்றது அதை வெரிஃபை பண்ண முடியலனாலும் அந்த கப்பலோட சில லொகேஷன்ஸ் இப்போ வெளியில சொல்லப்பட்டிருக்கிறது இந்த சம்பவத்தை பற்றின சந்தேகத்தை இன்னும் அதிகப்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். அமெரிக்காவும் இப்படி ஒரு கிளைமை வைக்கல. ஸோ இப்போ ஹவுதிஸ்க்கு எதிரான அந்த அடுத்த கட்ட தாக்குதலை தொடங்கி இருக்கிறது இந்த செங்கடல் பகுதியில் எந்த ஒரு நார்மலைசேஷனையும் கொண்டு வராது. இதில் ஹவுதிஸ் இன்னொரு படி மேலே போயிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல, ஏதாச்சும் ஒரு சில கப்பல்கள் இஸ்ரேல் ஆக்சஸ் பண்ணக்கூடிய சில கப்பல்களை நாங்கள் இந்த வழியாக விட்டுருந்தோம். ஆனால் இதுக்கப்புறம் இஸ்ரேல் ஆக்சஸ் பண்ணக்கூடிய கப்பல்கள் இல்லை, இஸ்ரேலோட நட்பு நாடுகளுக்கு யாராச்சும் இந்த வழியாக கப்பலை கொண்டு போனால் கூட அதை நாங்கள் விட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ வரைக்கும் வந்து இந்த செங்கடல் பகுதி வழியாக கப்பல் போக்குவரத்து நடந்துட்டு தான் இருக்குது. பர்சன்டேஜில் மாற்றங்கள் இருந்தாலும் ஒரு 60-40 இல்லை 70-30 அந்த மாதிரி கப்பல்கள் போகக்கூடிய அந்த விகிதங்கள் மாறினாலும் இப்போ வரைக்கும் முழுமையாக இந்த செங்கடல் பகுதியில் கப்பல் போக்குவரத்தான நிறுத்தப்படலை. ஆனால் ஹவுதிஸோட இந்த ஒரு கிளைமுக்கு அப்புறமா மேபி அவங்க இன்னும் வயலண்ட்டாக மாறினாங்கன்னா இந்த வழியாக செல்லக்கூடிய கப்பல்களுக்கு ஒரு பெரிய ஆபத்தானது இருக்குது இந்த ஹவுதிஸோட ஏவுகணைகள் மூலியமா. ஆனால் அமெரிக்கா இந்த டைம் ஏதோ ஒரு முடிவோடு தான் இருக்காங்க. ட்ரம்ப்போட அந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு அப்புறமா பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் மாதிரி அவங்க ஒரு விஷயத்தை இந்த இடத்துல போட்டு ரொம்ப நாளாக உழப்பிட்டெல்லாம் இல்லை, இதை பண்ணணும்னா இதை பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்பவும் தெளிவாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க செய்யக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மிடில் ஈஸ்ட்டுக்குள்ளே இன்னொரு ஒரு போரை உருவாக்கக்கூடிய சூழல் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல ஹவுதிஸ் அடிச்சாங்கன்னா அடுத்த டார்கெட் ஈரான் தான். ஈரான் அடிச்சா அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, ஒரு போரே வந்துரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க இந்த ஜியோ பொலிட்டிக்ஸில் மிடில் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவோட ஒவ்வொரு நகர்வும் இந்த இடத்துல சுத்தமாக கெஸ் பண்ண முடியாதபடி இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தை கண்ணை மூடிட்டு சொல்லணும்னா இஸ்ரேல் அவங்க விட போகிறதில்ல, இஸ்ரேல் பண்ண போகிறதே அவங்க எதுவும் கேட்க போகிறதில்ல. இதை தாண்டி சொல்கிறதுக்கு வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு திரும்பவும் அமெரிக்கா ஹவுதிஸை அடிச்சிருக்காங்க. இதுக்கு ஹவுதிஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும்? இன்கேஸ் ஹவுதிஸோட ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் சிவியராக இருந்துச்சுன்னா அதுக்கு அமெரிக்காவோட பதில் என்னவா இருக்கும்? இதை பற்றி மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.